அகநக அகநக முகநகையே முகநக முகநக முருநகையே முருநக முருநக தருநகையே தருநக தருநக வருணனையே. யாரது யாரது புன்னகை.
Hello friends, வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி வந்து வறுத்து வச்ச வெண்டைக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு வந்து கால் கிலோ வெண்டைக்காய், ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், அப்புறம் மூணு தக்காளி மீடியம் சைஸாகவே இருக்கட்டும், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கை கருவேப்பிலை, அப்புறம் பத்து பல் இஞ்சி, கொஞ்சோண்டு பத்து பல் பூண்டு, கொஞ்சம் வந்து இஞ்சி. இதை வந்து பேஸ்ட் ஆக்கி வச்சுக்கலாம். நாலஞ்சு மிளகு, அப்புறம் வந்து வெண்டைக்காய் வந்து கால் கிலோ. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாதவங்க கற்றுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சீரகம் ஒரு ஸ்பூன் சீரகம், நாலஞ்சு மிளகு, அப்புறம் வந்து கடுகு, அப்புறம் கருவேப்பிலை நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கிறேன். அது பொரியிற வரைக்கும் உப்பு உப்பு போட்டு நல்லா வதங்கட்டும். நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தேங்காய் பேஸ்ட்டு, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தேங்காய் வந்து உங்களுக்கு தேவை இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து தேங்காய் போட்டால் குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக கிடைக்கும் அப்படின்றதுனால நான் போட்டிருக்கேன். என்னுடைய ஒப்பீனியன். உங்களுக்கு பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம். வரமிளகா நான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு பச்சை மிளகா போட்டாலும் ஓகே, வரமிளகா தான் ஓகேனா ஓகே. இப்போ நம்ம அந்த வரமிளகா எல்லாம் போட்டு கிண்டிக்கலாம். கிண்டினதுக்கப்புறம் இப்போ இஞ்சி பூண்டை ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா வாசமாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் ஆட் பண்ணுறேன். இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இப்போ குழம்புக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நான் வந்து இன்ஸ்டண்ட்டாக தான் அரைச்சி சேர்க்கறதுனால இப்போ தான் வந்து ரெடி பண்ணுறேன். தேவையான அளவுக்கு தக்காளி, இந்த ரெண்டு தக்காளியை மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். அதை ஆட் பண்ணதுக்கப்புறம் மசாலா சேர்க்க போகிறோம். இந்த மசாலா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், அப்புறம் வந்து குழம்புக்கு போடுற எல்லாம் கலந்த மசாலா தூள், அதாவது கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாமே சேர்ந்து இருக்கிற மாதிரி மசாலா வீட்டிலையே ரெடி பண்ணது. இந்த மசாலா உங்களுக்கு இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள் இந்த மாதிரி தனித்தனியாக கரம் மசாலா அது இதுன்னு சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ புளி தண்ணி லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இந்த லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்ச தண்ணியை அதை நல்லா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நார்மல் வாட்டரும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கொதிக்கட்டும். இந்த புளி தண்ணியோட நல்லா வந்து அந்த தண்ணியும் மிக்ஸ் ஆகி கொஞ்சம் நேரம் கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா உப்பு வந்து நான் தண்ணி நிறையா ஆட் பண்ணதுனால உப்பு இல்லை, அதனால நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு தேங்காய் பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு கடைசியில் தான் போடணும், இருந்தாலும் நான் முன்னாடி போட்டுட்டேன். ஏன்னா அது கரையணும் கொஞ்ச நேரம். ஏன்னா தேங்காய்னா பரவாயில்ல, ஆனால் தேங்காய் பேஸ்ட்டுன்றதுனால கரையிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே நான் போட்டுட்டேன். இப்போ அந்த கரையிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டு கொதிக்க வைக்கலாம். இந்த ஸ்டேஜில் வெண்டைக்காவை நான் போடுறேன். வறுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காவை அந்த வெண்டைக்காவை நான் போட்டுட்டு நல்லா வந்து அந்த க்ரீன் கலர் வந்து ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா அப்படியே கொதிக்கட்டும். குழம்புலேயே நல்லா வந்து ஊறட்டும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த குழம்பு வந்து ஸ்பெஷல் குழம்பு, ஏன்னா ரொம்ப வந்து டேஸ்டாக இருக்கும். ஏன்னா வெண்டைக்காய் வந்து ஆயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிச்சதுன்னா இந்த ரெசிபி வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் அடுப்பில் அப்படியே வந்து கொதிக்க விட்டுட்டு இப்போ உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இல்லாட்டினா ஆட் பண்ணிக்கலாம் தேவையானவங்க. எல்லாமே இப்படி தான் சிம்பிளாக குயிக்காக செய்கிற மாதிரியான ரெசிபி தான் இது. இந்த ரெசிபியெல்லாம் பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே வந்து நல்லா வத்த விடணும். தண்ணி நிறைய இருக்கிறதுனால குழம்ப நிறைய நேரம் ஹை ஃப்ளேமில் தான் நான் வச்சுருக்கேன், சிம்மில் வைக்கலை. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு அந்த குழம்பு நல்லா வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சேன். அதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டு ஓரளவு வந்து கெட்டி ஆயிடுச்சு.
இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் குழம்ப வந்து மூடி வச்சுக்கிறேன். ஏன்னா மூடி வைக்கும் போது இன்னும் அதிகமாக வந்து நல்லா குழம்பு வந்து கொதிக்கும் போது நல்லா கெட்டியாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால் நானும் ட்ரை பண்ணுறேன். குழம்பு அப்படியே வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கிறது எதனாலனா அந்த தேங்காயெல்லாம் சரியாக கரையாமல் இருந்துச்சு, அதனால தான். இப்போ வந்து குழம்பு மூடி வச்சுட்டு பத்து நிமிஷம் நல்லா வந்து சிம்மில் வச்சு வேகட்டும். நல்லா அந்த குழம்பு வந்து கொதிச்சு அந்த பத்து நிமிஷம் கழிச்சு எடுத்ததுக்கப்புறம் சூப்பர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு பிடிச்சிருந்தா செஞ்சு.